எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாராலே பெண் குழந்தைகளை வளர்த்து ஆளாக்க முடியும் என்று தேவன் அறிந்தவளுக்கு அருமையான ஒரு பெண் குழந்தையை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் அவளை நேசிக்கிறார். அதனாலே கொடுத்த இந்த அருமையான குழந்தையை இன்றைக்கு நம்ம கர்த்தருக்கென்று பிரதிஷ்டை பண்ணுகிறோம். ஹல்லேலூயா. Thank you Lord. கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, அன்புக்கும் குளோரிக்கும் கர்த்தர் கொடுத்தான இந்த அருமையான குழந்தையை நாங்கள் உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தர் கொடுத்த சுதந்திரம், இந்த சுதந்திரத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து ஆண்டவரே இந்த குழந்தையை கர்த்தர் ஆண்டவரே சிறு பிராயத்திலிருந்தே உம்முடைய ஆண்டவரே கிருபையினாலே மூடி மறைத்து கொண்டு ஆண்டவரே தேவனுடைய ஆவியை அளவில்லாமல் கொடுத்து ஆண்டவரே உம்முடைய கிருபையிலே பிள்ளை வளரும்படியாக இந்த பிள்ளை நாங்கள் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த பிள்ளைக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஆரதி என்ற பெயரை வைத்து இந்த பிள்ளையை பிரதிஷ்டை பண்ணுகிறோம். கர்த்தாவே, இந்த பிள்ளையை பிரதிஷ்டை பண்ணி உமக்கென்று கொடுத்து இந்த பிள்ளை இந்த பிள்ளைகளுக்கு வளர்க்கும்படியா இந்த பிள்ளைகளுடைய பெற்றோருடைய கரத்திலே கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த பிள்ளையை வளர்க்க வேண்டிய வளர்த்த விதத்திலே வளர்த்து ஆளாக்கி தேவனுக்கு முன்பாய் சாட்சியாய் நிறுத்தும் வரையிலும் கர்த்தர் இந்த பிள்ளைகளுக்கு அதற்கான கிருபை கொடுப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. ஆரத்தியை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் Jesus வின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். Aarathi, Aarathi, good. Praise Lord, praise Lord.